வெஜிடபிள்ஸ் ஸ்டூ தான் இன்றைக்கி பண்ண போகிறோம் ஆப்பத்துக்கு. அதுக்கு வந்துட்டு குக்கர் வச்சுருக்கேன். அது தேவையான பொருள் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸ், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு வந்து இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணது. அப்புறம் ஏலக்காய், கிராம்பு, பட்டை. ஏலக்காய் வந்து ஒரு 5 எடுத்திருக்கேன். பட்டை வந்து ஒரு 2 துண்டு எடுத்திருக்கேன், 2 4 துண்டு எடுத்திருக்கேன். ஒரு 4 லவங்கம் எடுத்திருக்கேன். கிராம்புன்னு சொல்லுவோம்ல, அது எடுத்திருக்கேன். இப்போ வந்துட்டு இதில் வந்து 2 வெங்காயமும் ஒரு 5 பச்சை மிளகா. பச்சை மிளகா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இதோட காரம் வேறு எதுவும் போட போகிறது கிடையாது, வெறும் பச்சை மிளகா தான். அதனால தான் நான் இவ்வளோ எடுத்திருக்கேன். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ இதில் வந்து சூடாயிடுச்சு குக்கரு. இப்போ இதில் வந்து தேங்காய் எண்ணெயை ஊற்றிக்கலாம். லைட்டாக ஊற்றிக்கினா போதும் தேங்காய் எண்ணெய். இது இஞ்சி பூண்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறத போட்டுக்கலாம். பாருங்கள், இஞ்சி பூண்டு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போது பச்சை மிளகாவும் வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த பச்சை மிளகா வெங்காயம்லாம் சும்மா சும்மா ஃப்ரை பண்ணால் போதும், ரொம்ப ஃப்ரை ஆக்க வேண்டாம். அது அதுக்கேற்ற மாதிரி, அதாவது ரொம்ப ஃப்ரை பண்ண வேண்டாம். இந்த மாதிரி கொஞ்சமாக ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து காயெல்லாம் போட்டுட்டு தண்ணி ஊற்றி வேக விடலாம். இந்த பட்டை, ஏலக்காய், கிராம்பு போட்டுக்கலாம். போட்டு அப்படியே நல்லா வதக்கிக்கலாம். இதில் கறிவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த காயெல்லாம் கட் பண்ணியிருக்கலாம், இதை போட்டுடலாம். லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்களாம். தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் இதை மூடியை போட்டுட்டு வேக விடலாம். பாருங்கள், விசில்லாம் வந்துச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஆவி, இந்த விசிலோட அந்த ப்ரெஷர்லாம் போயிட்டு பிறகு இப்போ ஓப்பன் பண்ணலாம். இப்போ இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா காயெல்லாம் வெந்துடுச்சு. பாருங்கள், காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து அந்த தேங்காய் பாலை ஊற்றிக்கலாம். தேங்காய் பாலை ஊற்றிக்கலாம். ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது வந்து தண்ணியாக தான் இருக்கும். கொஞ்ச நேரத்துக்குள்ளே இது திக்காயிடும். இது மாதிரி பார்க்குறதுக்கு தான் தண்ணியாக தெரியும், அப்புறம் கொஞ்ச நேரத்துக்குள்ளே திக்காயிடும். இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க.
இது இறக்குற பார்த்து இந்த மிளகுத்தூள் தூவிக்கலாம் கொஞ்சம் இதில். இது என்னென்னா இது ஒரு டேஸ்ட்டு எடுத்துக்காட்டும். இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட் இல்லை, அந்த டேஸ்ட்டை எடுத்துக்காட்டு தான் அந்த மிளகுத்தூள் போடுறோம். இப்போ இது லைட்டாக கொதிக்கட்டோங்க. பாருங்கள், நல்லா கொதி வந்துச்சு. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே சூடாகட்டோங்க. இது கொஞ்ச நேரத்துக்குள்ளே அப்படியே திக்காயிடுங்க. இது வந்து தண்ணியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும் இந்த குழம்பு. அது கொஞ்ச நேரத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா அப்படியே திக்காயிடும். இந்த காயெல்லாம் பார்த்திங்கன்னா சிலவங்கெல்லாம் வந்து குழைச்சிடுவாங்க. நான் குழைக்கலைங்க. இந்த காய் கொஞ்சம் அப்படியே முழுசாக இருக்கட்டும் மீன், நான் குழைக்கலை. சிலவங்களாம் வந்துட்டு இந்த உருளைக்கிழங்கெல்லாம் மசிச்சு அப்படியே குழ குழன்னு ஆக்கிடுவாங்க. சில ஊரில் அப்படி இருக்கும். சில ஊரில் வந்து இந்த மாதிரி காயாக இருக்கும். சில ஊரில் பார்த்திங்கன்னா வெறும் உருளைக்கிழங்கு போட்டு அப்படியே கூழ் மாதிரி செய்வாங்க, அப்படி இருக்கும். ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு ஊர் கேரளாவில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க. இதில் மஞ்சத்தூள்லாம் போடக்கூடாது, அதேமாதிரி மிளகா பொடியும் போடக்கூடாது. இதுதான் இதோட மெத்தேடு, இப்படி தான் செய்யணும். இப்போ இதை வந்து கொஞ்சம் நேரத்துக்குள்ளே ஆறிடும். நம்ம ஆப்பம் சுட ஆரம்பிக்கலாம். ஆப்பம் சுட்ட பிறகு நம்ம எப்படி இது குழம்பு இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை சேவ் பண்ணிக்கலாம். ചേച്ചിൻ്റെ വീട്ടിലൊക്കെ ഇങ്ങനെയാണ് വയ്ക്കുന്നത്.
ഞങ്ങളപ്പം ഇറച്ചിക്കറി, അപ്പം മുട്ടക്കറി.
ஸ்டூ ரெடி ஆயிடுச்சு, வெஜிடபிள் ஸ்டூ ரெடி ஆயிடுச்சு, ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாப்பிடலாம் இப்போது. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்பவும் சொல்கிறது தான், கமெண்ட்ஸ் போடுங்க, லைக் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபிமாக சந்திக்கிறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு, அதாவது வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக் இதிலெல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், அடுத்த ரெசிபிமாய். அது வரைக்கும் உங்களுக்கு விடைபெறுகிறேன். நான் உங்கள் ராதிகா மனோஜ். பாய்.